ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பத்து பார்க்கலாம். அதில் பாருங்கள், எண்கோட்டை பயன்படுத்தி கழிக்கன்னு ரெண்டு கொஷின் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க, கழித்தல் மூணு கழித்தல் கழித்தல் ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை நம்ம எண்கோட்டை பயன்படுத்தி கழிக்கணும், அதுதான் எழுதிடலாம். பாருங்கள், எண்கோட்டை பயன்படுத்தி படுத்தி கழித்தல் மூணிலிருந்து கழித்தல் ரெண்டை கழிப்பதற்கு, கழித்தல் மூணுலேருந்து கழித்தல் ரெண்டை நம்ம கழிக்கணும், அதான் சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், எண் கோடு வரைஞ்சிக்கோங்க. இதுலேருந்து பூஜ்ஜியம், இந்த சைடு ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த சைடு கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு கழித்தல் நாலு கழித்தல் அஞ்சு. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கழித்தல் மூணுனா நம்ம மூணு வரையும் இங்கே போடணும். அப்போது இது கழித்தல் மூணு, அதுக்கப்புறம் கழித்தல் இங்கே நின்றுக்குன்னு கழித்தல் ரெண்டுனா இந்த சைடு நிற்கிறோம், இந்த சைடு போவோம். அப்போது இது கழித்தல் ரெண்டு, புரிஞ்சுதுங்களா? அப்போ ஆன்சர் என்ன வருது, கழித்தல் ஒரு அலகு தானே கேப் வருது. அப்போது ஒரு அலகு. அப்போது எனவே கழித்தல் மூணு கழித்தல் கழித்தல் ரெண்டு is equal to கழித்தல் மூணு, இது கழித்தல் கழித்தல்னால் கூட்டல் ரெண்டுன்னு ஆகிடும். அப்போது கழித்தல் கழித்தல் கூட்டல்னால் கழித்தல், அப்போ கழிக்கணும். மூணில் ரெண்டு போச்சுன்னா கழித்தல் ஒன்று, அவ்வளோதான் அதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், கூட்டல் ஆறு கழித்தல் கழித்தல் அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கூட்டல் ஆறுலேருந்து கழித்தல் அஞ்சை நம்ம கழிக்கணும். அப்போது எண் கோட்டை பயன்படுத்தி ஆறிலிருந்து கழித்தல் ஐந்தை கழிக்க. பாருங்கள், எண் கோடு வரைங்க. எண் கோடு வரைஞ்சிட்டு இந்த சைடு கழித்தல் குறை எண்கள் தானே, கழித்தல் ஒன்று, இங்கே கழித்தல் ரெண்டு, இந்த சைடு மிகை எண்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு, இந்த மாதிரி போயினே இருக்கும். ஃபஸ்ட்டு ஆறு கூட்டல்னால் அப்போ பூஜ்ஜியத்துலேருந்து கூட்டல் ஆறு வரையும் நம்ம நகரணும். அப்போது இது கூட்டல் ஆறு, அதுக்கப்புறம் இது கழித்தல் அஞ்சு, இந்த இடத்துல நின்றுக்குன்னு மறுபடியும் இந்த சைடு தான் போனால், இந்த சைடு பார்த்தீங்கன்னா அஞ்சு கூட்டணும், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கூட்டணும். அப்போ இது கழித்தல் அஞ்சு. இப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எனவே கூட்டல் ஆறு கழித்தல் கழித்தல் அஞ்சு is equal to கூட்டல் ஆறு கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும், கூட்டல் அஞ்சு is equal to கூட்டல் பதினொன்றுன்னு வரும் ஆன்சர். அப்போது இது எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பத்து முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.